ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் இரண்டு, அத்தியாயம் ஏழு. துன்புற்றோருடன் பாபா. உயிர்ப்பிக்கும் ஸ்ரீ சத்யசாயி கங்கையின் அருள் பிரவாகம் சிறையினுள் ஓடியபோது எறும்புகளும் உயிர் பெற்றன. பட்டுப்போன செடிகள் துளிர்விட்டன. கதிரவனின் ஒளிக்கதிர்கள் துக்கத்தை போக்கின. பிறர் இழைத்த குற்றங்களை மறந்துவிட்டவர்கள் பாக்கியசாலிகள். அவர்களின் மேல் இறைவன் எந்த பாவத்தையும் சுமத்த மாட்டார். ஆந்திர பிரதேசத்தில் கைதிகளின் சிறை வாழ்க்கை கடுமையாகவும் கொடுமை நிறைந்ததாகவும் இருந்தது. ஆனாலும் அவர்கள் இறைவனின் அருளுக்கு தொலைவில் இல்லை. கைதிகள் பாபாவை பற்றி கேள்விப்பட்டு அவருடைய அருளை பெற விரும்பினார்கள். பாபாவும் கருணை கூர்ந்து அவர்களுக்கு எழுதினார். அதனை பெற்ற கைதிகளில் ஒருவர் நன்றி பெருக்குடன் எழுதிய கடிதத்தை பார்ப்போம். நாங்கள் உண்மையில் தவறிழைத்தவர்களே. ஆனால் கடந்த பிறவிகளில் செய்த புண்ணியத்தின் பலனாக உங்கள் அருள் எங்களுக்கு கிட்டியுள்ளது. இப்பொழுது எங்கள் வாழ்க்கையிலும் நம்பிக்கை துளிர்விடுகிறது. நாங்கள் மிகவும் பாக்கியசாலிகள். இதனை குறித்து நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். மனித சமூகத்துக்கு தீங்கிழைத்து தண்டனைக்குள்ளாகி கயவர்களாகிய எங்களிடத்திலும் கருணை காட்டும் உங்கள் கருணை உள்ளம் எத்தனை உயர்ந்தது. உங்களை நேரில் தரிசித்துக் களிக்கவும் அருள் பெறவும் பிரார்த்தித்தோம். உங்களுடைய எல்லையற்ற கருணையினால் அவ்விதமே எங்களை ஒருமுறை Puttaparthi யிலேயே சந்திப்பதாகவும் தரிசனமளித்து தொட்டு பேசி மகிழ்விப்பதாகவும் எழுதியுள்ளீர்கள். முன்பொரு சமயம் சாவித்ரி நாரத மகரிஷியை சந்தித்து வணங்கிய போது தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று ஆசீர்வதித்தார். இளமையிலேயே கணவனை இழந்துவிட வேண்டும் என்ற விதிக்கு சாவித்ரி இலக்காக இருந்த போதிலும் மரணத்தின் பிடியிலிருந்து தன் கணவனை மீட்டாள். அதேபோல் கல்பகிரியின் மரண தண்டனை மாற்றப்படும் என்று நீங்கள் கூறியது உண்மையாகிவிட்டது. அவனுடைய மரண தண்டனை தள்ளுபடி செய்யப்பட்டதை அறிந்து மகிழ்ந்தோம். உங்கள் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது என்பதை உணர்ந்தோம் என்று எழுதியிருக்கிறார் ஒரு கைதி. அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள கல்பகிரியின் வாழ்க்கை ஏட்டின் ஒரு பகுதி பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்படும் தகுதியுடையது. அவன் பயங்கரமான கொலை ஒன்றை செய்துவிட்டு போலீஸ்காரர்களின் கண்களுக்கு படாமல் தப்பித்துச் சென்று இமயமலையை அடைந்தான். காஷாய ஆடையை தரித்துக்கொண்டு துறவியைப் போல் வேடம் பூண்டு ஓரிடத்திலும் தங்காமல் இங்கும் அங்கும் அலைந்து திரிந்தபோது ஏராளமான சாதுக்களையும் மகான்களையும் துறவிகளையும் சந்தித்தான். அவர்களும் தன்னை போல் பாவம் செய்துவிட்டு மாறுவேடத்தில் அலைபவர்களோ என்ற ஐயப்பாடு அவனுள் எழுந்தது. அநேக புனித நூல்களை படித்து மனிதன் எப்படி பக்தி ஞான கர்ம வழிகளை அனுசரித்து பிறப்பு இறப்பு என்னும் தளைகளிலிருந்து விடுபடுகிறான் என்பதை பற்றி விவாதம் செய்யவும் அத்வைதத்தை பற்றி சொற்பொழிவாற்றவும் திறமை பெற்றான்.
இந்த நிலையில் முன்பு பழக்கப்பட்ட இடங்களுக்கு கூட பயமின்றி போய் வரலாம் என்று தீர்மானித்து சிம்மாச்சலம், திருப்பதி, காஞ்சி முதல் பாரதத்தின் தென்கோடியில் உள்ள ராமேஸ்வரம் வரை யாத்திரை சென்று அங்கிருந்து மதுரை, ஸ்ரீரங்கம், சாமுண்டிமலை, மேல்கோட்டை முதலிய ஊர்களின் வழியாக பெங்களூரை அடைந்தான். அங்கே வந்தபோது Puttaparthi என்னும் ஊரில் ஷிரடியின் அவதாரமாக பாபா மறுபடியும் தோன்றியுள்ளார் என்பதை கேள்விப்பட்டு குண்டக்கல்லுக்கு போகும் புகை வண்டியில் ஏறி பயணம் செய்து பெனுகொண்டாவை அடைந்து அங்கிருந்து Prasanthi Nilayam வந்து சேர்ந்தான். பாபா அந்த சந்நியாசியை உள்ளே அழைத்தார். சர்வக்யரான அவரிடம், காலம் இடைவெளி என்னும் மனிதனின் உபாயங்களைக் கொண்டு எதையாவது மறைக்க முடியுமா? பாபா கல்பகிரியை பார்த்து, செய்த குற்றத்துக்கு தண்டனை பெறாமல் ஓடினது பெரிய தவறு என்று கண்டித்தார். பாபா தம் ஷிரடி அவதாரத்தில் ஒருமுறை ஷாமா என்பவரிடம் கடன், பகைமை, கொலை இவைகளுக்காக ஏற்பட்ட தண்டனைகளை அனுபவித்தே ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை என்று கூறியிருக்கிறார். அவ்விதமே இப்பொழுதும் பாபா கல்பகிரியிடம், உன் கொடிய செயலுக்கான தண்டனையை எப்பொழுதாவது நீ அனுபவித்தே தீர வேண்டும். அதை இனி ஒரு பிறவி வரை ஏன் தள்ளி போடுகிறாய்? கடனை தீர்க்காதவனுக்கு காஷாய உடை ஏற்றதல்ல என்று கூறிவிட்டு மேலே சென்று வெள்ளை உடைகளை எடுத்து வந்து அவற்றை கல்பகிரியிடம் கொடுத்து காஷாய உடையை களைந்துவிட்டு வெள்ளை ஆடையை அணியச் செய்தார். அவனை உடனே தன் ஊருக்கு திரும்பிச் சென்று உண்மைகளைக் கூறி போலீசில் சரணடையச் சொன்னார். செலவுக்கு பணமும் விபூதி பொட்டலங்களில் நான்கையும் அளித்து, உடனே போ, உண்மையை ஒப்புக்கொண்டு அவர்கள் தரும் தண்டனையை மகிழ்வோடு ஏற்றுக்கொள். தண்டனை காலம் முடிந்த பின் திரும்பி வா. உன் கழுத்தில் தூக்கு கயிறு விழாது. நீ திரும்பி வரும்போது என் கையாலேயே ஜபமாலை அணிவித்து உன் கழுத்தை அலங்கரிப்பேன். இது உறுதி என்று கூறி அவனை அனுப்பி வைத்தார். ஒரு பாம்பு தன் சட்டையை உரித்துவிட்டு புதியதாக எப்படி வெளியே செல்லுகிறதோ அவ்விதமே கல்பகிரி மனம் மாறியவனாக அந்த அறையை விட்டு வெளியே சென்றான். அன்று காலை வரை இல்லாத புதுமையாக அவன் கண்களில் ஒளி வீசியது. குரலில் ஒரு கம்பீரமும் நடையில் விரைவும் காணப்பட்டன. பாபா கடவுளாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவன் நம்பினான். அவர் கட்டளையை மீறி மீண்டும் பல பிறவிகள் எடுத்து துன்புறுவதைக் காட்டிலும் பாபாவின் உத்தரவுப்படியே நடந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள தீர்மானித்தான். அன்று இரவு புகைவண்டியில் செல்லும்போது நடந்த ஒரு சம்பவம் பாபா இறைவனே என்ற அவனுடைய அபிப்பிராயத்தை உறுதிப்படுத்தியது. புகைவண்டியில் பயணம் செய்யும்போது அங்கே ஒரு பிரயாணி வயிற்று வலியினால் துடிப்பதைக் கண்டான் கல்பகிரி. உடனே தனக்கு பாபா கொடுத்த விபூதி பொட்டலங்களில் ஒன்றை பிரிய மனமின்றி அந்த மனிதனிடம் கொடுத்தான். அந்த நோயாளி அதை பயபக்தியுடன் வாங்கி நெற்றியில் பூசிக்கொண்டு சிறிதளவு எடுத்து வாயிலும் போட்டுக்கொண்டான். சில வினாடி பொழுதில் வயிற்றுவலி நீங்கிவிட்டது. பின்னர் அந்த மனிதன் சுகமாக தூங்கினான். இதை பார்த்த கல்பகிரிக்கு அளவற்ற மகிழ்ச்சி.
பாபாவின் மேல் உள்ள உறுதியான நம்பிக்கையுடன் போலீசில் சரணடைந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டான். அவனுக்கு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. ஆனால் அந்த மரண தண்டனை இந்திய ஜனாதிபதியால் ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டது. இதற்கிடையில் கல்பகிரி தனக்கு தயவு காட்டும்படி கருணை மனு ஒன்றை நாட்டின் மக்கள் தலைவருக்கு அனுப்பியிருந்த போது தன்னுடன் சிறையிலிருந்த செங்கப்பா என்பவருக்கும் மற்றும் உள்ளவர்களுக்கும் தான் Puttaparthi யில் கடவுள் அவதாரமாகிய பாபாவை சந்தித்ததாகவும் தனக்கு பாபாவின் கருணையினால் விடுதலை கிடைத்துவிடும் என்றும் தண்டனை காலம் முடிந்து கொலை குற்றத்திலிருந்து விடுபட்டு Puttaparthi க்கு போகும்போது பாபா தம் கைகளினாலேயே தன் கழுத்தில் ஜபமாலை ஒன்றை அணிவிப்பதாக உறுதி கூறியிருக்கிறார் என்றும் கூறினான். பாபாவின் வாக்கு உண்மையாயிற்று. அவனுடைய கருணை மனு பரிசீலிக்கப்பட்டு நல்ல பலனை கொடுத்தது. இவைகளை கேட்டதும் சிறையிலிருந்த மற்ற கைதிகளும் பாபாவின் பெயர், விலாசம், கீர்த்தி, மகிமை, ஞானம், தயை இவைகளைப் பற்றி அறிய விரும்பியது இயற்கையே அல்லவா? பின்னர் அவர்கள் பாபாவின் படங்களையும் புத்தகங்களையும் அனுப்புமாறு வேண்டியும் அவருடைய அனுக்கிரகத்தை கோரியும் தமக்கு தெரிந்த அளவில் எளிய முறையில் கடிதம் எழுதினார்கள். பாபாவும் அவர்கள் கேட்டதை அனுப்பி வைத்து மனதை தளரவிடாமல் இருக்கும்படி கடிதம் எழுதினார். இதை கண்டதும் கைதிகள் பேரானந்தம் எய்தினார்கள் என்பதை அந்த முதல் கடிதம் காட்டுகிறது. பாபாவிடமிருந்து மீண்டும் கடிதங்கள் வந்தன. பக்தி நிறைந்தவர்கள் மிகுந்த வானுலகமாக மாறியது அந்த சிறைக்கூடம். சத்யம் சிவம் சுந்தரம் என்ற புத்தகத்தை அத்தியாயம் அத்தியாயமாக படிக்கச் செய்து உங்களுடைய அற்புத செயல்களை கேட்டு பரவசம் அடைகிறோம். அதில் இருக்கும் படங்கள் என் மனதை கவர்ந்து விட்டன. நான் செய்ய வேண்டிய மற்ற வேலைகளுக்கு இடையூறு நேராமல் தங்கள் உருவப்படத்தை என் முன் வைத்துக்கொண்டு தினமும் வணங்கி வருகிறேன். நான் ஒரு கொடிய நோயாளி. பல வியாதிகளால் பீடிக்கப்பட்டிருக்கிறேன். பஜனை அறையில் தங்கள் படத்தை வைத்து நானே அலங்காரம் செய்கிறேன். மற்றவர்கள் அந்த வேலையை செய்ய நான் அனுமதிப்பதில்லை. என்னுடைய சிறிய வயதில் தெய்வீக வழிபாட்டிலும் பகவன் நாம சங்கீர்த்தனத்திலும் ஈடுபட்டிருந்தேன். அந்த தன்மை இப்பொழுது மீண்டும் என்னிடத்தில் தோன்றிவிட்டது. ஓய்வு நேரம் முழுவதையும் சங்கீர்த்தனத்திலும் ஆராதனையிலும் ஈடுபடுத்தி வருகிறேன். நீங்கள் காட்டிய வழியை பின்பற்றி இறைவனின் நாமங்களை சொல்லிக்கொண்டு உங்கள் தெய்வீக வரலாற்றை கேட்பதிலும் பஜனையில் கலந்து கொள்ளுவதிலும் ஈடுபடுகிறேன். இவ்விதமாக சிறையிலிருந்த கைதிகள் பாபாவுக்கு கடிதம் எழுதினார்கள். பாபாவும் அவர்களுக்கு பதில் எழுதி வந்தார். Prasanthi நிலையத்திலிருந்து வரும் ஒவ்வொரு கடிதமும் இறைவனின் அருள் பிரசாதங்களே. உண்மையில் பாபாவே எங்கள் முன் நின்று பேசுவதாக கருதுகிறோம் என்று எழுதுகிறார் நான்காவது கைதி. நான் ஒரு வயோதிகன். என் பிள்ளைகளும் மருமகனும் கூட இதே சிறையில்தான் இருக்கிறார்கள். நீங்கள் அன்புடன் அனுப்பிய அமிர்தத்தை நாங்கள் அனைவரும் பகிர்ந்து கொண்டோம். அப்பொழுது சிறையில் தண்டனை அனுபவிப்பதாகவே எங்களுக்கு தோன்றவில்லை.
இப்பொழுது கிடைத்த அமிர்தத்தால் எங்கள் இதயம் தூய்மை பெற்று முழுமையடைந்து விட்டது. எங்களுக்கு வேறு எதிலும் ஆசை ஏற்படவில்லை. இனி எங்களுக்கு வேறு என்ன தேவை? ஓய்வு நேரங்களில் படிப்பதற்கு தங்களுடைய திவ்ய சரித்திரம் இருக்கிறது. பூஜைக்கு தங்கள் படம் இருக்கிறது. இருந்தும் பிரபோ, எங்கள் இதயம் உங்களுக்காக ஏங்குகிறது என்று எழுதுகிறார் ஐந்தாவது கைதி. நான் முழு மனதுடன் உள்ளும் புறமும் சேர்ந்து ஒரே நிலையில் கடவுளை ஆராதிக்க ஆசைப்படுகிறேன். உட்கார்ந்து கொண்டிருக்கும் போதும், நடக்கும் போதும், பார்க்கும் போதும், கேட்கும் போதும் ஒவ்வொரு வினாடியும் இறைவனிடம் என்னை அர்ப்பணிக்க முயன்று வருகிறேன். இந்த கைகள் ஏன் வேலை செய்யாமல் சும்மா இருக்க வேண்டும்? அதனால் ராமநாமத்தை கோடி முறைகள் எழுதத் தொடங்கியுள்ளேன். ஒவ்வொரு நாளும் கடவுளை தூப்ப தீப ஆராதனை செய்து வணங்குகிறேன். இதுவே என்னுடைய நித்திய கடமை. சமீபத்தில் உங்கள் நாமம் இந்த சிறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அது துளிர்விட்டு செடியாகி வளர்ந்து கிளை விட்டு தழைத்து பெரிய மரமாகி பூத்து காய்த்து பலனையும் தந்து வருகிறது. அந்த மரத்தின் குளிர்ந்த நிழலில் அமர்ந்து நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். விவரிக்க முடியாத அளவுக்கு எனக்கு ஆனந்தம் ஏற்பட்டிருக்கிறது. உங்களுடைய கடிதங்களை பெறும் பெரும் பாக்கியம் எங்களுக்கு கிட்டியது. நாங்கள் மிகவும் பாக்கியசாலிகள். இதையெல்லாம் பார்க்கும்போது நான்கு நூற்றாண்டுகளுக்கு முன் அவதரித்த விஸ்வவிராட் வீர பிரம்மேந்திர சுவாமியின் நினைவு வருகிறது என்று எழுதுகிறார் மற்றொரு கைதி. சாய் அன்பர்களே, அத்தியாயம் ஏழு இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.